அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆஃபரில் நான் ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் வாங்கினேன். அந்த டேபிள் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேலே எடுத்துக்கிச்சு. வந்து ஃபிட் பண்ணுறது ஃப்ரீன்னு சொல்லிட்டு தான் அதில் வாங்கியிருந்தேன் ஆஃபரில். ஆனால் ஃபிட் பண்ணுறதுக்கு ஆள் வரவே இல்லை. எத்தனை தடவை ஃபோன் அடித்தாலும் இந்தா வரேன், அந்தா வரேன், நாளைக்கு வரேன், நாளான்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்கள் ஊருக்கு ஃபிட்டிங் சார்ஜ் அப்படின்றது தனியாக வேறு கேட்குறாங்க. நான் காசு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால தான் ஆஃபரில் எடுத்தது. அதில் கம்மியானதை விட அதிகமாக ஃபிட்டிங்க்கு வாங்கிடுவாங்க போல இருக்குது. ஸோ இல்லை ஃப்ரீ இதுன்னு தான் அதில் போட்டிருந்தது, அதனால தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னதுக்கு சரி ஓகே வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இந்த பாக்ஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ வேறு வழி இல்லை. அவங்க ஃபோன் அட்டன் பண்ணாலும் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு நாளான்னைக்குன்னு காலம் தான் தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதனால் வேறு வழி இல்லாமல் நானே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்குள்ளே மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்குது அப்படின்றத வந்து இங்கே மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 item quantity உள்ளுக்குள்ளே இருக்குது. அது இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி ஃபிட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுவோம். எங்கிட்டு ஓப்பன் பண்ணுறது? ஓப்பன் பண்ணுறது இங்கே இருக்குது. கீழே படுக்க போடுவோம். நல்ல வெயிட்டு வெட்டியாச்சு. ஓகே, இது பண்ணியாச்சு. திருப்பி போட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இதை ஓரமாக வச்சுக்குவோம். மொத்தம் 25 ஐட்டம் சொல்லியிருந்தாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்போம். 1 கலர் சூப்பராக இருக்குது, கருப்பு கலரில். 2 மற்றதெல்லாம் பேக்கேஜில் இருக்குது. 2 நல்லா கவர் பண்ணியிருக்காங்க. பட் வந்து மாற்றி கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். 3 டோர் மட்டும் ஒயிட்டு. 4 4 4 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. Okay, கடைசி 25 26. Okay, done. எல்லாம் ஓகேவா இருக்குது. Items clear, but user manual இதெல்லாம் ஓரமாக தூக்கி போட்டுருவோம். ஓகே, வேணுங்கிற ஸ்க்ரூ, அதுக்கு அந்த பிளக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அது புஷ்ஷு, டோரு ஷாவி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. டோட்டலாக இதில் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரூ இருக்குது, லாக் இருக்குது, அந்த மேக்னெட் சிஸ்டம் திறந்தா இது பண்ணிக்கிறதுக்கு இருக்குது. அது இல்லாமல் எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஃபார்முலா வந்து பண்ணி கொடுத்துருந்தா ஈஸியாக முடிச்சிருந்துருக்கும். இப்போ நம்ம தான் பண்ண போகிறோம். என்ன கந்தரகோலம் ஆக்க போகிறோம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை எடுத்து பார்ப்போம், எப்படி செய்யணுங்கிறத என்ன கொடுத்துருக்காங்க.
ஸ்பெஷல் வாரண்டி 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க வந்து பண்ணி கொடுத்துருந்தா தான் வாரண்டியெல்லாம் க்ளைம் பண்ண முடியும். அவங்கெல்லாம் வரலையே, வேறு வழி இல்லாமல் வாங்கினதை திருப்பி அனுப்ப முடியும். என்ன பண்ணணுன்றத இதில் கொடுத்துட்டாங்க. என்னென்ன பொருள் வந்திருக்கு அப்படின்ற லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஜி. இதுக்கு பேர் எங்கே எழுதி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. ஓ, அதுலேயே ஒட்டியிருக்காங்க. அதை பார்த்து நம்ம எடுக்கணும் போல இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜியை எடுக்க சொல்லியிருக்காங்க. எழுத்தையே காணோம். ஜி, இதுதான் ஜி. ஃபஸ்ட்டு வந்து ஜியை படுக்க போடணும். இதுதான் பாட்டம். இது நல்லா சுற்றி ப்ளைவுடு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த பக்கத்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டில் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டி மேலே இருக்குது. சைடு மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கு. ஒரு சில இது வந்து இப்படி இதாக இருக்கும். நோண்டணும் அப்படின்னம்னா அப்படியே பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு வரும். ஸோ இதெல்லாம் இப்படி ஃபிட் பண்ணுறதுனால அதில் மறைஞ்சிக்கும்னு நினைக்கிறேன். இது கீழே பாட்டம்ன்றதுனால சுற்றி வந்து மோல்டு பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இதில் மே பாட்டம் எது கீ பாட்டம் எதுன்னு ஒன்றும் தெரியல. ஜியை ஃபஸ்ட்டு வச்சாச்சு. அதுக்கு மேலே டியை எடுத்து ஃபிட் பண்ணணும். டி எங்கே இருக்குது? A B I B Q D. அநேகமாக இதில் தான் இருக்கணும். சி இது எங்கே போச்சு? டி இங்கே இருக்குது. இதை எடுத்து டி எடுத்து ஃபிட் பண்ணணும், நிறுத்தணும். 3 ஸ்க்ரூ.
Part list, hardware list, mini fix housing, DIA, size and type, quantity 2. DIA 15 × 13. E. ஒன்றும் புரியலை. ட்ரை பண்ணுவோம். இது ஃபஸ்ட்டு வந்து பொசிஷன் வைக்கணும். இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக திருப்புளி புதுசாக ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கீழே சின்ன ஸ்க்ரூ இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் பிரிக்கணும்.
துணோடு சாப்பீஸ் குச்சி மாட்டம் சின்ன சின்னதாக இருக்குது. அதெல்லாம் எடுத்து இந்த ஓட்டையில் வச்சு இறுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம ஸ்க்ரூ பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் அந்த ஸ்க்ரூ நிற்கும்னு நினைக்கிறேன். பட் பெரிய ஓட்டைக்கு மட்டும்தான் இருக்குது, சின்ன ஓட்டைக்கு வந்து அது எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டுக்கு வருவோம். எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு போட்டு எந்த ஸ்க்ரூ எதில் சேருன்றதெல்லாம் பார்ப்போம். என்ன பண்ண முடியுன்ற தைரியம் வந்துருச்சு. பட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஐடியா. ஓகே, பெரிய ஸ்க்ரூவெல்லாம் பெருசுக்கு, அதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல போட்டுருவோம். நான் பிரித்து வச்சாதான் வேலைக்கு ஆகும். அடுத்தது இதெல்லாம் புஷ்ஷு, சின்ன சின்ன ஸ்க்ரூ. இதுக்கு இப்போதைக்கு வேலை இல்லை. ஸோ அதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். கை காலில் குத்துச்சுன்னா கத்தி குத்தி எடுத்துரும். நெக்ஸ்ட்டு அதுக்கும் அடுத்த ஸ்க்ரூ. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே தெரியலை. சின்ன சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அது இதுக்கு கரெக்டாக இருக்குமா? இதுக்கு தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்குவோம். இதெல்லாம் ஓரமாக போட்டுருவோம். இதெல்லாம் லாக்கு. மொத்தமாக இருக்க ஓட்டைகளை இப்போ ரெடி பண்ணணும்.
அடா லூசு குத்திங்களா, கை வச்சாவே பிச்சுக்கிட்டு வருது. நல்லா கொடுத்துருக்காங்க. அடா வண்டி குத்திங்களா, எல்கியா? எல்லாத்துக்கும் எல்கி கொடுத்து வச்சுருக்காங்க. இது எப்போ மாட்டி எப்போ முடிக்கிறதுனே தெரியலையே. ஓகே, எல்கி சுற்றுறதுக்கு ஏதாவது ஒரு குழாய் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இருக்கு.
காரப்பாயிலேயே கடைசி வரையும் காசு கேட்டுட்டு வந்து செட் பண்ணியே தரல. என்கிட்ட போராடி நானே செட் பண்ணினேன். நீட்டாக இருக்குது லாக்கெல்லாம். ஐயோ, செட் பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ஆகி போச்சு. எதை எங்கிட்டு மாட்டுறதுன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிடுச்சு. என்கிட்ட ஒரு வழியாக வேலையை முடிச்சாச்சு. பட் குவாலிட்டி பேஸ் எனக்கு வந்து ஒர்த்தபுளாக இல்லை. என்னென்னா உள்ளுக்குள்ளே எல்லாம் அந்த எலி கடிச்சு பொத பொதன்னு கொட்டும்ல, அது மட்டும் மெட்டீரியலாக தான் இருக்குது. மேலாப்பில் ப்ளைவுட் மட்டும் வச்சுருக்கானுங்களே ஒழிய. இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செஃப்பு இப்போ இதெல்லாம் ஈஸியாக ஓட்டை போட்டுடலாம். இதெல்லாம் வந்து நான் குத்தூசியாக இல்லாமல் சும்மா இதை வச்சுட்டு அமுக்கும் போதே ஓட்டை விழுந்துச்சு. சில இடங்களில் ஓட்டை இல்லாமல் அவங்க கொடுத்தாங்க. அது ஃபுல்லாக நான் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு ட்ரில் மிஷின்லாம் இல்லாமல் கையிலேயே ஓட்டை போட்டேன். அந்த அளவுக்கு தான் மெட்டீரியல் இருக்குது. ஸோ வேணும்னா அவசியம்னு நினச்சா வாங்குங்க. அதுக்கு பேசாமல் நல்லா குவாலிட்டியாக இன்னும் ஒரு 2000 3000 போட்டோம், இல்லை 4000 5000 போட்டால் நல்லதாக வாங்கிக்கிறது பெட்டர்னு எனக்கு தோணுது. இது ஓரளவுக்கு தான். அதுவும் பின்னாடி இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குத்து குத்துனோம்னா பிச்சுக்கிட்டு போயிடும். அது மட்டும் ரொம்ப இந்த அளவுக்கு கணக்கு கூட இல்லை. இதில் இந்த அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஏதோ நம்ம இப்போதைக்கு வச்சு ஓட்டுறதுக்கு ஆகும். ஃப்யூச்சரில் வேறு பார்த்துக்க வேண்டியதான். நன்றி.